எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்களோட Mumbai Thamizhachi பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, Raksha bandhan செலிப்ரேஷன் எப்படி மும்பையில் போச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த வீடியோ எடுத்தே ஒரு மாதம் ஆயிட்டு, ஆனால் என்னால் வந்து முதல்ல அப்லோட் பண்ண முடியலை. ஆர்னோக்கு முந்தின நாள் பிரவஸ்தி பாப்பா வந்து ஆர்னோக்கு வந்து ரக்ஷாபந்தனுக்கு கயிறு கட்டியாச்சு. இது வந்து கரெக்டாக Raksha bandhan என்னோடய வீடு கிரகப்பிரவேசம் முடிஞ்ச அடுத்த நாள் தான் திங்கக்கிழமை Raksha bandhan இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரக்ஷினியோட கூட பிறந்த தம்பி தேஜித், அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து பாப்பா வந்து ஆரத்தி எடுத்து இங்கே உள்ள முறைப்படி நாங்கள் கொஞ்சம் கவனித்ததை வச்சு எல்லாமே வந்து செஞ்சுருந்தா. அதில் வந்து ராக்கி கயிறு, கொஞ்சம் பூவு, அப்புறம் வந்து மஞ்சள், குங்குமம், கொஞ்சம் அரிசி, அப்புறம் ஒரு ஸ்வீட்டும் வச்சுருந்தா. எல்லாத்துக்குமே பொட்டு வச்சு இங்கே உள்ள ப்ரொசீஜர் படி எல்லாமே நான் பண்ண சொன்னேன். அழகாக பண்ணுனா பாப்பா. ஸோ அவளுக்கு வந்து இங்கே mumbai சைடில் உள்ள கல்ச்சர் வந்து பாப்பா கொஞ்சம் கொஞ்சம் பிடிக்கும், கொஞ்சம் இது தெரிஞ்சிருப்பா. பட் நான் சொல்லுவேன், பாப்பா இதுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் கொடுக்கணும் உனக்கு தம்பி அப்படிங்கன்னே, கண்டிப்பாக எல்லோரும் எனக்கு கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஹாப்பி ஆகிட்டா. இந்த வாட்டி தேவ்ஜித்து தான் செம்ம ஹாப்பியாக உட்காந்து இருந்து பண்ணிகிட்டு இருந்தான். சொல்லப்போனால் எங்கள் வீட்டில் வந்து எங்கள் ரக்ஷினிமா தான் வந்து கேர்ள் பேபி. அவள் தான் வந்து எல்லாத்துக்குமே மூணு பேருக்கும் அவள் தான் வந்து ராக்கி கட்டி விட்டா. அதே மாதிரி என்னோட பெரியப்பா பொண்ணு, அவங்களோட பொண்ணு, அவளும் வந்து எப்போவுமே மும்பையில் வந்து ஆர்னோக்கு வந்து ராக்கி கட்டுவா. ஸோ அவளும் சேர்ந்து ஆர்னோக்கு வந்து இந்த வாட்டி ரெண்டு ராக்கி, ரெண்டு சிஸ்டர் வந்து இந்த வாட்டி கட்டி விட்டாங்க. ஸோ அவனும் கட்டிட்டு செம ஜாலியாக இருந்தான். இவங்க வந்து அன்னைக்கே வந்து மும்பையிலேருந்து சென்னை கிளம்பிட்டாங்க. ஸோ ராக்கி கட்டிட்டு உடனே கிளம்புற மாதிரி அப்படி தான் இருந்தது. ஸோ ஆர்னவ் வந்து ரொம்ப நேரம் ராக்கி தூக்கி வச்சுட்டே இருந்தான். கடைசியில் பார்த்தா தூங்கிட்டான். அவனை எழுப்பணும் அப்படிங்கிறதுக்குள்ள அவன் வந்து நான் வரல வரலன்னா அந்த தூக்க கலக்கத்திலே பிடிச்சி உட்கார வச்சு தான் அவனை வந்து கெட்ட சொல்லுச்சு. இது வந்து மற்ற சைடில் mumbai சைடில் நடக்கிற ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன். நிறைய பேர் வந்து பிரதரோட வீட்டுக்கே தேடி போய் வந்து இந்த ராக்கி கயிறை வந்து கெட்டுவாங்க. சில பேர் வந்து பிரதர்ஸ்லாம் வந்து ரொம்ப தூரமாக இருந்தாங்க அப்படின்னா இங்கேருந்தே கொரியர் பார்சல் அனுப்புதாங்க. அவங்க வீட்டுக்கு அனுப்பி அது மூலமாக அவங்கள கெட்டிக்கிட்ட சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். அவங்களும் கொ ஆன்லைன்லேயே அப்படி வந்து எதாவது கிஃப்ட் எதுவும் வாங்கிக்கோங்கன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கேன். நான் வந்து ஒரு வாட்டி இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிருந்தேன். அப்போ நிறைய பேர் வந்து ராக்கி தான் வந்து சென்ட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஃபங்க்ஷன் முடிஞ்ச அடுத்த நாளும் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஆர்வம் தூங்கி அவனை தூக்கி பிடிச்சி தான் வச்சுருந்தேன், உட்காருடா அப்படின்னு சொல்லிட்டு. ரக்ஷினிக்கு வந்து ஃபஸ்ட் வாட்டி சொல்லி கொடுத்தேனே செமையாக வந்து கற்றுக்கிட்டா இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி ஆஹா இங்கே வந்து நல்லா மொபைலில் நல்லா கிஃப்ட்டு கொடுக்காங்களேன்னு அவளுக்கு ஒன்று வேறு. ஏன்னா வந்து நான் இங்கே உள்ள கல்ச்சர் படி வந்து எல்லோரும் கண்டிப்பாக வந்து கிஃப்ட்டு தங்கச்சி அக்கா யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஏதாவது ஒன்று கொடுத்தாகணும், சின்ன சாக்லேட்டாவது கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். ஸோ செலிப்ரேஷன் வந்து செம ஜாலியாக போச்சு. ஆனால் எனக்கு தான் டைமே இல்லை. க ஃபங்க்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் அடுத்த நாள் எல்லாருமே கிளம்பிட்டாங்க. ஸோ அதுவுமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஏன்னா சடனாக வந்து எல்லாத்துக்கும் ஸ்கூல் இருக்கனால தான் கிளம்பிட்டாங்க. இல்லைன்னா ஒரு ஒரு வாரமாவது எல்லோரும் இருந்திருப்பாங்க. ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து இங்கே செலிப்ரேட் பண்ணுறதுனால நம்மளும் இங்கே இருக்கிறதுனால நம்மளுமே வந்து ஒரு சில ஃபங்க்ஷன் நல்ல ஃபங்க்ஷனாக இருந்தால் அது வந்து ஒரு உறவுகளுக்குள்ளே வர ஒரு ஃபங்க்ஷன் தான். இதை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறது வந்து தப்பே இல்லை.
நல்ல விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கிடணும். எந்த விஷயங்கள் வந்து இங்கே நமக்கு பிடிக்கல அதை வந்து விட்டுற வேண்டியதான். ஸோ எனக்கு வந்து இது பிடிச்ச விஷயம். ஒரு அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி இந்த மாதிரி உறவுகளுக்குள்ளே வந்து ஒரு பாண்டிங் லைஃப் லாங் வந்து எங்கே இருந்தாலும் தேடி போய் அவங்கள வந்து செய்கிற ஒரு மரியாதை மாதிரி எனக்கு தோணுது. ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னு நினச்சி தேடி பண்ணுறாங்க. நிறைய பேர் வந்து இதை வந்து மிஸ் பண்ணுறாங்க. ஐயோ என்னால் போக முடியலன்னு கூட நிறைய பேர் மிஸ் பண்ணுறாங்க. லாஸ்ட்டு வந்து நம்ம பிரஜி குட்டி வந்து வந்துட்டான். பிரஜி குட்டிக்கு வந்து இது என்னன்னே தெரியலை, அக்கா ஏதோ பண்ணுறான்னு மட்டும் நினச்சிட்ருக்கான். ஸோ அவனுக்கும் வந்து இந்த வாட்டி வந்து ராக்கி கட்டியாச்சு. என்னோடய அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வந்து சென்னையில் தான் இருக்காங்க. ஸோ வந்து எங்கள் ரக்ஷினிமாவுக்கு இது வந்து புதுசு தான். அதே மாதிரி எங்கள் பிரஜின் குட்டிக்கு இதான் ஃபஸ்ட்டு டைம் அக்கா வந்து ஏதோ பண்ணி விட்றா அப்படின்னு நினச்சிட்டு அவனும் அவன் பாட்டுக்கு ஜாலியாக உட்காந்துட்டான். நான் கூட அழுவானோ உட்கார மாட்டானோன்னு நினச்சேன். பட் அவன் வந்து ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணான். கரெக்டாக ராக்கி கட்டி முடிச்சு அதுக்கப்புறம் வந்து கிஃப்ட்டு வேறு கொடுத்துட்டான். என்னென்னா பைசா தான் கொடுத்தான். அதுமாரி நானும் பைசா தான் கொடுத்தேன். தேவுக்கு வந்து தேவும் பைசா தான் கொடுத்தான். அவங்க அம்மாட்ட வாங்கி அவனே பைசா கொடுத்துட்டான். பாப்பாவுக்கு வந்து உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டோம். எங்கள் ஊரில் ஃபெஸ்டிவல்ஸ் இன்னுமே நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் இருக்குது. நம்ம அது ஒவ்வொன்றா என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு என்னோடய சேனல் பிடிச்சுன்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் உடனே உடனே பார்க்க முடியும். இன்னும் நம்ம வந்து மும்பையில் நிறைய ஃபங்க்ஷனை பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் இருக்கிற ஏரியா வந்து மெயினாக வந்து மராட்டி மக்கள் இருக்கிற ஏரியா தான். அவங்களோட செலிப்ரேஷன் தான் நிறைய இருக்கும். ஸோ அவங்க வீட்டில் என்னென்ன நடக்குது, என்னென்ன மாதிரி செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய் பாய்.